கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வேண்டாம் புகழ்ச்சி. வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை. நீதிமொழிகள் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்று. புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர் ஒருவர் இருந்தார். அவர் மைதானத்தில் விளையாட வரும்போதும் சரி, ஆட்டம் இழந்து திரும்பும் போதும் சரி, ஜனங்கள் எழுந்து நின்று ஆர்ப்பரிப்பார்கள். அவருடைய காலத்தில் அவர் மிகவும் புகழ் பெற்றவராய் கொடிகட்டி அவரது புகழ் பறந்தது. சில மாதங்களில் அவரை விட சிறப்பாக விளையாடும் ஒருவர் அந்த அணியில் புதிதாக இடம்பெற்றார். அவ்வளவுதான், மொத்த ரசிகர் கூட்டமும் புதிய வீரரை புகழ்ந்து கொண்டாடியது. பழைய வீரரை யாரும் கண்டு கொள்வதில்லை. பழைய வீரர் நினைத்து கொண்டார், மனிதன் மாறக்கூடியவன்தான், எனவே அவர்களது புகழ்ச்சியும் மாறக்கூடியது என்று உணர்ந்து கொண்டார். ஆம், மனிதர்கள் தங்களை புகழ வேண்டும் என்பதற்காக உயிரை பணயம் வைத்து சாதனைகளை செய்கின்றனர். ஆனால் மனித புகழ்ச்சி நிரந்தரமானது அல்ல, மறையக்கூடியது, மாறக்கூடியது. இன்று போற்றுபவர்கள் நாளையே நம்மை தூற்றுகிறவர்களாகவும் மாறலாம். ஆகவேதான் வேதவசனம் சொல்லுகிறது, வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் சோதனை, மனுஷனுக்கு அவனுக்கு உண்டாகும் புகழ்ச்சியே சோதனை என்று. ஆம், நாம் நம்மை நாமே புகழ்ந்து கொள்வதில் அர்த்தம் ஒன்றுமில்லை. கர்த்தரால் நாம் புகழப்படும் போது அது மேன்மை உள்ளதாய் காணப்படுகிறது. மனிதனது புகழ்ச்சியை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது, எல்லா மனுஷரும் உங்களை குறித்து புகழ்ச்சியாய் பேசுவது போது உங்களுக்கு அது ஐயோ என்று சொல்கிறார். ஏனென்றால் கள்ள தீர்க்கதரிசிகளும் அப்படியே செய்தார்கள் என்று வசனம் சொல்கிறது. மனிதர்கள் ஒருவனை புகழும்போது அதற்கு பின்னணியத்தில் பல சுயநலமான காரணங்கள் நிறைந்திருக்கும். சிலர் தங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வதற்காக புகழ்ச்சி வார்த்தைகளால் அவர்களை தங்கள் பக்கமாய் இழுத்துக்கொள்வார்கள். சிலர் தன்னுடைய ஊர்க்காரர் உறவுக்காரர் என்ற அடிப்படையில் அவர்களை புகழ்ந்து பேசுவார்கள். இன்னும் சிலர் பணம் கொடுத்தால் மனம் நிறைந்து புகழ்வார்கள். ஆனால் ஆண்டவர் உண்மையுள்ளவர். அவர் ஒருவரை புகழும்போது அந்த புகழ்ச்சி உண்மையுள்ளதாக காணப்படும். ஆகவே தான் வேத வசனத்தில் நாம் பார்க்கிறோம், பவுல் ரெண்டு கொரிந்தியருக்கு எழுதும்போது, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று கூறப்படுகிறார். ஏனென்றால் ஜனங்களின் புகழ்ச்சி வெறும் உதட்டினால் வரும். ஆனால் கர்த்தர் நம்மை புகழும்போது அது அவரது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்மை புகழுகிறதாய் காணப்படும். ஜனங்களால் புகழப்பட்ட ஏரோது தேவதூதனால் அடிக்கப்பட்டு இறந்ததை நாம் பார்க்கிறோம். மனித புகழ்ச்சியை எல்லாம் ஆண்டவர் அங்கீகரிப்பதே கிடையாது. ஆண்டவரின் புகழ்ச்சியே நிறைவானது, நிரந்தரமானது, நித்தியமானது. ஆகவே நாம் கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம், தாழ்மைப்படுவோம். தாழ்ந்த சிந்தனை உள்ளவர்களிடத்தில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஆகவே அவர் நம்மை புகழ்ச்சியால் நிறைந்திருக்க செய்வார். ஆகவே உலக புகழ்ச்சிக்கு நாம் எதிர்பாராதபடி கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தப்படுவோம். கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மனிதர்கள் புகழும் வீண் புகழ்ச்சிகளுக்கு நாங்கள் அடிமைப்படாமல், அதில் எங்களை பெருமைப்படுத்தி கொள்ளாமல் நாங்கள் இருக்க எங்களுக்கு பலன் தாரும் அப்பா. எங்களை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தவும் தாழ்மைப்படுத்தவும் நாங்கள் எங்களை பழக்கிக்கொள்ளவும் நாங்கள் உம்மை போல தாழ்மைப்படவும் எங்களுக்கு பலன் தாங்க இயேசப்பா. ஆண்டவரே, தாழ்த்தும் போது அந்த கழுதைக்கு ஆண்டவரே ஒரு புகழ்ச்சி கிடைத்தது, உம்மை சுமக்கும் பாக்கியம் கிடைத்தது. அப்படியாய் நாங்கள் வீண் புகழ்ச்சிக்கு பெருமைக்கும் ஆட்கொள்ளாமல் ஆண்டவரே எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலிருந்து ஆண்டவரே புகழ்ச்சியை பெற்றுக்கொள்ள கர்த்தரால் புகழப்படுகிற பாத்திரமாக எங்களை மாற்றியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.